நீலா கயல் அப்படிங்கிறவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க, குழந்தைக்கு சின்னம்மை போட்டிருக்கு டாக்டர், என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட கோயில்களில் போய் சாமி கும்பிட்டு வந்துருவாங்க. அம்மை போட்டிருக்கு அப்படின்னா மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. பட் ஆனால் அம்மை போட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரையும் பார்க்கணும். ஏன்னா அம்மை போடும்போது அது வைரல் இன்ஃபெக்ஷன் இன்னைக்கு நமக்கு தெரியும். அதனால் வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து கிளாண்டுலார, அதாவது சுரப்பிகளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன குழந்தைகளுக்கு அப்போ தான் வளரும் நிலையில் இருக்கும் சுரப்பிகள். உதாரணமாக விந்து சுரக்கிற சுரப்பி, பெண்களுக்கு வந்து தைராய்டு மாதிரியான சுரப்பிகள், இந்த மாதிரி சுரப்பிகளை வந்து இந்த வைரஸ் வந்து பாதிச்சிருச்சு அப்படின்னா அது உள்ளே போய் இன்ஃபெக்ஷன் ஆகும்போது சிவியர் டெம்பரேச்சர் வரும், நூற்றி ரெண்டு நூற்றி மூணுன்னு காய்ச்சல் போகும். அப்போல்லாம் வந்து அந்த காய்ச்சல் அதிகமாகும் போது மூளையில் இருக்கிற சுரப்பிகள்லாம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்மளோட விந்து சுரப்பி பாதிக்கப்படுற வாய்ப்பு இருக்குது. இப்படியான சுரப்பிகள் பாதிச்சிருச்சுன்னா அதை ரெக்கவர் பண்ண முடியாது. நீங்கள் இருபது வயசுல தான் நோட் பண்ணுவீங்க அந்த பையனுக்கு வந்து விந்து உற்பத்தி இல்லை, அவனுக்கு குழந்தை பிறக்காது அப்படிங்கிறத நீங்கள் அப்புறம் தான் நோட் பண்ணுவீங்க. ஆனால் இந்த ப ரெண்டு மூணு வயசில் அஞ்சு வயசில் வரக்கூடிய அம்மை அம்மையை வந்து சரியாக கவனிக்காம விட்டுட்டோம், அந்த டெம்பரேச்சர் சரியாக மேனேஜ் பண்ணல அப்படின்னா அதோட பாதிப்பு பின்னாடி குழந்தை பிறக்கிற வரைக்கும் பாதிப்பு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. இந்த அம்மை கட்டு வர்றது, அம்மை சின்னம்மை போடுறது, இது மாதிரி போட்டுச்சு அப்படின்னா உடனடியாக டாக்டரை பார்த்து டெம்பரேச்சர் அதிகமாக பார்த்துக்கணும். அதுக்கான மருந்து மாத்திரைகள் சரியாக சாப்பிடணும். உணவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்போ கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட்டா நல்லது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. அந்த டைமில் நான்வெஜ்லாம் எடுக்கிறது நல்லது இல்லை. அதனால் அதை தவிர்த்துட்டு ஓரளவுக்கு நிறைய நீர்ச்சத்து உள்ள பழங்கள் சாப்பிட்லாம், அல்லது இளநீ மாதிரி சேர்த்துக்கலாம். அது மாதிரி தண்ணி நிறையா குடிக்கலாம், மோர் மாதிரி பானங்கள் குடிக்கலாம். இது மாதிரி குளிர்ச்சியான பானங்கள் எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. சூடு அதிகமாக கொடுக்குற மாதிரி சிக்கனோ நான்வெஜ்ஜோ கறி மீன் அதெல்லாம் எடுக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. வறுத்த பொரிச்ச உணவு எடுத்துக்கூடாது. காரம் அதிகமாக இருக்க உணவு எடுத்துக்கூடாது. பிளான் டயட்டாக இருக்கணும். கஞ்சி சாப்பிட்லாம், ரசம் சோறு சாப்பிட்லாம், பிஸ்கட்ஸ் மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரிலாம் சாப்பிட்றது பிரச்சனை இருக்காது.